என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
சவுண்டா பேசுங்க.
இறைவன் வந்து ஒரே தான்.
ஆமா,
அது எதுக்கு ஒரு ஒரு
கடவுள்ன்றது கடவுள்ன்றது ஒண்ணுதான்.
முஸ்லீம் வேற, இந்து வேற,
கடவுள்ன்றது ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
அதாவது வந்து இவங்க எல்லாம் பிரிச்சு வச்சு, ஆமா, கடவுள்ன்றது ஒண்ணுதான்.
அது ஐயா சொல்றது அதான்.
அந்த கடவுள் ஒண்ணுன்றது அவங்கவுங்களுக்குள்ளேயே இருக்கு, வெளியில தேட வேண்டிய அவசியம் இல்லை.
அதுக்கு ஏன் பிரிச்சு
ரெண்டாவது வந்து இப்ப நம்ம வந்து அரிசின்னு ஒண்ணுதான் இருக்கு. அரிசின்றதே வந்து அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி. அதுலயே சிவனும் சத்தி சிவனும் அரி நாராயணனும் சேர்ந்த மாதிரி தான் வரும். அரி அரண்ன்னு தான் சொல்லி சொல்றாங்க. அந்த அரிசியிலேயே நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஐயரு வந்து அரிசி என்ன பண்றான், நல்லா மாவாட்டி இட்லி தோசை சாப்பிட்றோம், ரைஸ் சோறு சாப்பிட்றோம். நம்மளால என்ன பண்ணா தக்காளி சோறு, லெமன் சாதம், புளி சாதம் என்னென்னமோ பேர் சொல்றாங்க. முஸ்லீம் என்ன பண்றான், அதே சோ அரிசி தான் கறி வெட்டி போட்டு பிரியாணின்னு சாப்பிட்றோம். மூலப்பொருள் அரிசி ஒண்ணுதான், அதே மாதிரி கடவுள் ஒண்ணுதான். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க.
எதுக்கு பிரிச்சு வச்சாங்க?
அது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு
அவங்க எடுத்து முஸ்லீம்னு எடுத்து வேற வச்சுக்கிறாங்க.
அது அது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி.
அது
இப்போ நம்ம நாட்டுல என்ன இருக்குங்க, நம்ம வந்து தமிழ் பேசுறோம், ஹிந்தி, இங்கிலீஷு, என்னென்னமோ பாசி கணக்கே கிடையாது.
இந்து
ஆனா பொருள் ஒண்ணுதான். இப்போ சாதாரண தண்ணி எடுத்துக்கிட்டா நம்ம தண்ணின்றோம், இங்கிலீஷ் சொன்னா வாட்டர்ன்றோம். இப்போ க கேரளாக்காரன் தான் நீலேன்றோம், ஆந்திரா போயிட்டா பானி, அது என்னென்னமோ.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆனா வந்து தண்ணின்னு ஒண்ணுதான்.
கடவுள்
ஆமாமா.
அந்தந்த இடத்துக்கு மாறுற மாதிரி அது கடவுள்னு ஒண்ணுதான். அவங்கவுங்களுக்கு என்ன புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அது நீ அம்மான்னு கூப்பிட்டாலும் சரி, அப்பான்னு கூப்பிட்டாலும் சரி, சிவனேன்னாலும் சரி, சக்தினாலும் சரி, மாரியம்மானாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான்.
சிவனும் சக்தியும் ஒண்ணுதான். எல்லாம்
கடவுள்ன்ற ஒரே பொருள் தான்.
உலகமே ஒரே பொருள்.
அது நம்ம எங்க குரு போய் கடவுளே பார்த்துட்டு வந்து சொன்னாரு.
சந்திரன்
அதாவது கடவுள் வந்து ஒளியும் ஓசையுமா இருக்குன்ட்டாரு. ஒரு சவுண்டாவும் ஒரு வெளிச்சமாவும் இருக்கு. ஒளியும் ஓசையுமா. அது பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை.
அது நம்ம மனசுலயே இருக்கு
நாம பிறந்த போது சார் நம்ம கடவுள் இல்லை. நம்ம வந்து கடவுளுடைய அந்த ரூபம் தான்.
அந்த ஒளி.
இந்த கண்ணாடியில வந்து பிரதிபம் படுற மாதிரி நம்ம அதை வந்து நம்ம அதை கடந்து போகணும். ஆனா போறதுக்கு யாரும் தகுதி இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போய் ஆகணும்.
ஓ வெத்தலை பாக்கு இது அதெல்லாம் வைக்கிறோம்.
ஆமா,
அது ஒரு எதுக்கு தேவை?
அதாவது பஞ்சபூதம் நம்மளை படிச்சதே பஞ்சபூதம் தான். கடவுளுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. அந்த பஞ்சபூதத்தோட அடையாளம் தான் அஞ்சு வச்சுக்கிறது. அதாவது கற்பூரம் வந்து நெருப்பு, வெத்தலை வந்து காத்து, பாக்கு வந்து தண்ணி, பூ வந்து ஆகாயம், பழம் வந்து மண். இந்த அஞ்சு வச்சுட்டு தேங்காய் உடச்சி வைக்கிறதுக்கு காரணம்னா மூமலம், ஆன்ம மலம், கர்ம மலம், மாய மலம். அதாவது அம்மா செஞ்ச பாவம், அப்பா செஞ்ச பாவம், நாம செஞ்ச பாவம், மூணு பாவத்தையும் தூக்கி தான் சுமந்துருக்கிறோம். அந்த மூணு பாவத்தோட அடையாளம் தான் தேங்காய். முதல்ல மேலே ஓ மட்டைக்கும், மட்டைக்குள்ள ஒரு ஓடுக்கும், ஓடுக்குள்ள காய்க்கும், காய்க்குள்ள அமுதம் அந்த தண்ணி.
அந்த தண்ணி அடையிறதுக்கு தான் இத்தனை வேலை. மேலே இருக்கிற ஓட்டை பேக்கணும், அந்த மட்டையை பேக்கணும், அப்புறம் ஓட்டை பேக்கணும், அந்த காயை பேத்து தான் தண்ணி கிடைக்கும்.
அப்பதான் இறைவன்
இதே மாதிரி நம்ம மூணு மனத்தை கடந்தாக்க கடவுளை அடையலான்றது அடையாளம் தான். அது வந்து நம்ம மனசு வெள்ளையா ஆகணுன்றதுக்காக தான் அது தேவை. அதே மாதிரி தே- எல்லா தேங்காயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயில வந்து மூணு கண்ணு இருக்கும்.
மனசை ஒரு ஒரே சு- இதா குணமா வைக்கணும்னா எப்படி பக்தி இருந்தா அது வைக்கலாம்.
ஆமா, பக்தி இல்லாம வைக்கிறது வாய்ப்பு இல்லை சாமி. யோக முறையில மட்டும்தான். யோகத்துல போனா நீங்க வந்தீங்கன்னா எங்க உபதேசம் வா- கொடுத்து வாங்கி நீங்க அந்த யோக வழியில போனா உங்களுக்கு வந்து மனசை வந்து அடக்கலாம். அது அடக்க அடக்கிறனா அடக்க முடியாது, இதுலயும் அடக்க முடியாது. இப்போ எல்லாம் வந்து நீ சின்ன வயசுல வரலையே, எல்லாத்தையும் க- வயசான காலத்துல எல்லாம் அந்த ஐயா சொன்னா காலி செடி தூக்கின்னு வந்துட்டோம். இதுல கிடைச்ச வரைக்கும் லெவன் போகலாம், அடுத்த பிரிவுல தொடரும். இப்ப இந்த பாதையில போயிட்டு யோகத்துல போய் யோகத்துல அப்படியே மேலும் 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 வளரும் போது அடுத்த பிரிவுக்கு இது கூட வரும். அப்ப அவ- அவ- எல்லா மகானும் ஞானமும் வந்து பிறந்த உடனே ஞானத்தை அடையல, எல்லாம் வந்து ஒரு பிரிவு ரெண்டு பிரிவு நாலு பிரிவு எடுத்து தான் யோகத்துல வந்து தான் ஜெயிச்சாங்க. நாமளும் இந்த பாதையில போறோம், ஐயா குரு வழிகாட்டுவாருன்ற நம்பிக்கை தான் சாமி. நம்பிக்கை தான் நம்மளை மேல கூட்டு போகும். நம்பிக்கைலாம் ஒண்ணும் இல்லையே.
குரு சொல்றது அவர் அதுக்குன்னே அவர் அவராலே இள வயதுலேருந்து கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு இப்படி இருந்து அவரே உணர்ந்து இப்படிதான் நடக்குது, இப்படிதான் எங்க இருக்குது கடவுள்னு சொல்லி அவர் தேடி அவர் சொல்லி உணர்த்தது ஆத்மா எல்லாருக்கும் ஒரு நல்ல.
அவர் நாலு அஞ்சு வயசுலயே வந்தாரு, அந்த பிரிவுல அடைச்சாரு. அ- இதே மாதிரிதான் அவர் குருவே வந்து அவர் போன ஜென்மத்துல யோகத்துல இருந்திருப்பார். அதனால அந்த சின்ன வயசுல வந்துச்சு. நாம இந்த வயசுல தானே வந்துக்கிறோம். அப்போ நம்ம இப்ப வந்து இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறோம்னு அர்த்தம். இப்ப சின்ன வயசுலயே வந்திருந்தா, இப்ப நாலு வயசு அஞ்சு வயசு ஒரு பத்து வயசுக்குள்ள அதிகபட்சம் வந்திருந்தா போன ஜென்மத்துல அந்த தொடர்பு இருக்கு, நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இப்போ இல்ல, நாம ஆறு வயசுல இருந்தே அவர் ஆரம்பிச்சாரு, இப்ப முடிச்சாரு பிறவியை.
ஆறு வயசுல இருந்தே அவர் அது வந்து அவர் எப்படி எங்க இருக்கிறார் கடவுள்னு தேடி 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 அவர் எல்லாருக்கும் இது பண்ணி இங்கதான் இருக்கிறாருன்னு அவர் புரியறதுக்கே இவ்வளோ நாள்.
ஆமா ஆமா, அவரு ஏறக்குறைய ஒரு எழுபது வருஷத்துக்கு மேலேயே பேசியிருக்காரு. ஆனா இப்ப ஒரு அஞ்சு ஆறு வருஷம் தான் அவரோட பேரு பப்ளிக் எல்லாம் படிச்சு பப்ளிக் ஆனது. அப்போ ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு கால நேரம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு தான் வர்றாங்க. எடுத்த உடனே வந்துறாரு.
இப்போ நான் பாடம் கூட வாங்கலை, ஆனா வந்து அவருடைய செல்லிலே கேட்டு கேட்டு அவர் பக்தியெல்லாம் உணர்ந்து இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் கடவுளை அடைய முடியும்.
நீங்களும் பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும். ஆ, ம் ம் ம்
ஒரு ஒரு மனுஷனும் நான் கடவுள் நம்ம இதயத்திலே அவரு எப்படி நடந்துக்கிற இதுலதான் இருக்குதான் எல்லாமே மாற்றம்.
ஆமா
அப்பதான் அவர் கடவுள் வந்து எங்கேயுமே நம்ம மனசுலயே இருக்கணும். இதை தேடி கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு ஒழுக்கமா இருந்தாதான் அந்த கடவுளை தேட முடியும்னு ஐயா சொல்றாரு.
ஆமா. இப்போ நான் சுழுமுனையில கடவுளுக்கு உட்காந்துருக்கேன்னு சொல்றாங்க. இப்போ நான் மூச்சு பார்த்து இங்க வரைக்கும் வருது. இங்கிருந்து அந்த கட்டவெள்ள தூரம் தான் வந்து நம்ம இருக்கிற கடவுளுக்கு நமக்கு ஒரு தூரம். இந்த தூரத்தை கடக்க எத்தனை பிறவி எடுக்குன்னே தெரிய முடியாது. ஒரு நம்ம கடவுளுக்கும் நமக்கும் உள்ள லிங்க்கு இந்த கட்டவெள்ள தூரம் தான். இந்த கட்டவெள்ள தூரத்தை அடையறதுக்கு தான் இவ்வளவு எத்தனை ஜென்மம் எடுக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
நீங்க இதுலயே உளுந்து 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 பண்ணும்போது பக்கத்துல போகலாம், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா அது வந்து அந்த நம்ம கர்மவனையும் அது ஒத்துழைக்கணும், நாமளும் தான தர்மம் பண்ணணும், அதுக்கு இது சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு வழியாக கூப்பிட்டு போகணும். எல்லாம் எக்கச்சமான பொண்ணு பொருளுக்கு கொடுக்க மனசு இல்லை.
பாவமெல்லாம் அழிக்கணும்னா தர்மத்துக்கு மனசார செய்யணும்.
இல்லாதவங்களாம் அதுதான் தர்மம் வந்து அப்பதான் வரும். ஆமா, மனசார செய்யணும்.
இல்லாதவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க சாமி. ஆனா அவங்க கிட்ட இல்லையே, மனம் இருக்கு
மனம்
நீ ஐயா என்ன
போல
இல்லை
சொன்னாரு, நீ கொடுன்னு ஏன் நினைக்கிற? நினைக்காத, வந்தா கொடு.
எனக்கு வருதே.
அது இல்ல, நீ நினைக்கணும்னு இருந்துச்சா நீ மனசோட வச்சுக்கோ.
நம்ம இல்ல கொடுக்கணும்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம்.
என்னைக்கு வந்தா கொடுக்கணும், அதை கொடுத்துடா டப்புன்னு. அதுதான் சொன்னாரு. வலது கை கொடுக்குது இடது கைக்கே தெரிவிக்கணும். வலது கை இடது கை எப்படி பிடிச்சி வச்சுக்கோ, வலது கை வீசாட்டும். ஒருத்தர் கொடுக்குற இதை தானே கொடுப்போம், இந்த கையில கொடுக்குமா? அதனால அதுக்கு தான் சொன்னாங்க, இடது கைக்கே தெரியாது வலது கையில கொடுத்துடணும்னுவாங்க. அந்த மாதிரி நீங்க கொடுக்கணும்னு மனசு இருந்தா மனசோட வைங்க, வந்துச்சா டக்குன்னு தூக்கி போட்டுருங்க.
பத்து ரூபா சம்பாரிச்சா ஒரு ரெண்டு ரூபா தர்மமா மனசார கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஆ, ஒரு ரூபாய் பண்ணுங்க போதும், நூறு ரூபாய் சமைச்சா பத்து ரூபாய் பண்ணுங்க போதும்.
அப்ப அப்ப நம்ம பாவமெல்லாம்
ஆனா இன்னைக்கு லட்ச ரூபாய் சமைச்சா ஒரு ரூபாய் பண்ண மனசு வரல. அப்புறம் எங்க கடவுள் வருவான்? கடவுள் வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து பணமோ பொருளோ சொத்து சுகமோ யார் யார் எது ஆசை பண்ணா அதை கொடுத்து தான் வேடிக்கை பார்க்கறான். அதை கொடுத்து இவனோட மனசு எப்படி இருக்குதுன்னு அவன் பார்க்கறான். அவன் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நம்ம வந்து முகத்தை தான் பார்க்குறோம், இவர் நல்லவரா அவர் நல்லவரா இவர் நல்லவரா அவன் நல்லா இவன் நல்லான்னு பார்க்குறான். ஆனா அவன் மனசை பார்த்து இவன் நல்ல கடம் பகுத்தாரான் உடனே. அது ஒரு சின்ன ஆசை. அதுக்கு தான் சொன்னாங்க, அவன் என்று ஓர் அணு அசையாதுன்னாங்க. ஒரு அணு என்று நமக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப நீங்களே கேட்டா கோடிக்கணக்கான அணுகள் சேர்ந்தா உங்க உடல். இந்த கோடிக்கணக்கான அணுகள் அசையாது அவனுக்கு தெரியாதா? ஒரு அணு அசைத்து அவனுக்கு தெரியும் போது இவ்வளவு பெரிய அணு அசைத்து தெரியாது அவனுக்கு. அப்ப அந்த மனசு சும்மா லைட்டா அசைஞ்சாலும் அவனுக்கு தெரிஞ்சிடும், ஓ இது சரியில்லை கழட்டி விட்டுறான். அதுக்கு தான் சொல்றாங்க, கூடுமான வரைக்கும் பாருங்க, நல்லா வசதி வாய்ப்பா நல்லா வாழலாம், கடவுள் ஒன்றும் சம்பந்தமே இருக்காது. நல்லா ஆட்டம் போடுவான், சொத்து சுகம் சேர்த்துவான், நல்லா வசதி ஆகும், நல்லா டெவலப் ஆகினே இருப்பான். அப்பா நல்லா சம்பாதிச்சா சும்மா உட்காந்து உட்கார வர அப்பதான் நோய் வரும், விபத்து வரும், கஷ்டம் வரும், துக்கம் வரும், ஒண்ணு ஒன்றா வந்துனே இருக்கும். அதான் சொல்றாங்க, ஆடுற வரைக்கும் ஆடு மனசு ஆடுவான். இவன் ஆடி உட்காந்தவன் கடவுளோட ஆட்டம் ஆரம்பிச்சிடணும். ஆனா மொத்தம் எல்லாமே அனுபவிச்சு தான் தீரும், எதுவுமே விட்டுலாம் கூடாது, எதுவுமே யாரும் விட்டு கொடுக்காது, எல்லாம் அனுபவிச்சே தான் தீரும். எல்லாத்தையும் நாம் தான் அனுபவிச்சு தீர்த்தாகணும். அதனால கூடுமான வரைக்கும் இது நல்லது இது கெட்டது பகுத்து எதை செயலா செய்ய வேணாலும் செய்யுங்க. அதான விஷயம்தான். ஒருத்தர் துன்ப துன்பப்படுத்தி நம்ம சந்தோஷப்பட கர்மா நமக்கு சேரும், பாவம் வந்து சேர்ந்துக்கும். நாம துன்பப்பட அடுத்தவனை சிரிக்க வச்சா நம்ம கர்மா வந்து கழிந்து அவங்க அவங்க நல்லா அடுத்தவங்க நல்லா வச்சா நம்ம கர்மா கழியும்.
நம்ம நல்லதே பண்ணினு
ம்,
நல்லது கெட்டதுலேயே வந்து இத இதான ஒரு திடீர்னு ஒரு ஆபத்து வரும். நல்லதே பண்ணினு அது எதனுடைய இது?
ஆமா, அது கர்மா தான். நீ நல்லதுன்னு நினைச்சு செய்வீங்க, அது அடுத்தவன் கெட்டதா இருக்கும்.
ம்.
அவங்க நல்லதுன்னு நினைக்கிறதே தப்புன்றாரு ஐயா.
அதுக்குதான் சொல்றேன், அடுத்தவன் சந்தோஷப்படுற மாதிரி நீ செய்யற செயலாம் நல்ல செயல்.
நல்லதுன்னு நினைக்கிறதே தப்புன்னு கொடுக்கும்போது எனக்கு நல்லது வந்து சேரணும்னு நினைக்கிறதே தப்புன்றாரு.
இல்ல நல்லதுன்னு சொல்லிடல, நல்லது செய்யலாம்,
இல்ல நல்ல செயல் செய்யணும்னு நினைச்சாவே உங்களுக்கு உங்களுக்கு நல்லது
செய்யணும்.
நம்மளே தெரியாத நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது அதனால எதுக்கு வந்தா அது நம்ம அந்த மாதிரி
பண்றேன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சு நான் பண்றேன், அது உங்களுக்கு கெட்டதா தெரியும், அது பாவமா தான் எனக்கு சேரும். ஏன்னா அது உங்களுக்கு கெட்டதா உங்களுக்கு உங்களுக்கு கெட்டது.
நான்
எனக்கு நல்லது, உங்களுக்கு கெட்டது. அப்ப நீங்க துன்பப்படும்போது அந்த பாவம் எனக்கு வந்து சேரதான் செய்யும். அதுக்குதான் ஒரு ஒரு செயல் செய்யும் போது வந்து இது நல்லது கெட்டது பகுத்து செய்யணும். அடுத்தவங்களுக்கு நம்ம செய்யறோம், இது அவங்க சந்தோஷப்படுறாங்களா, நாம சந்தோஷப்படுறதுனா அடுத்தவங்க சந்தோஷப்படுறாங்க செய்யற செயல் பண்ண நல்லதா வரும். நான் சந்தோஷப்படா எப்படி பண்ணாங்கன்னா அதில் பாவம் தான். அதனால வந்து குடும்பம் நீங்களே சிந்தி எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி இது நீ ஒண்ணுமே இல்லை, நான் உங்களுக்கு ஒன்று பண்ணலாங்கிற மாதிரி செய்யணுமே வேணாம்னு கீழே ஓப்பனா கேட்டா அவங்க மனசுலேயே வந்துடும் வெளியே. அவங்க ஏற்றுக்கிறாங்க செஞ்சிருக்கப்பா, நமக்கு புண்ணியம் வந்தா போதும், அவ்வளவுதான். வேற என்ன பண்ணுது? அதுவும் புண்ணியம் வருதுன்னு எந்த வேலையும் செய்யக்கூடாது,
அது
போட்டுடணும். புண்ணியம் வருதுன்னு செஞ்சாவே அதை பாவமா மாறிக்கணுவாங்க, செஞ்சிடணும்.
அதோட முடிய செய்யணும். அதோட இது பண்ணணும்.
ஆமா,
நம்ம
பலனை
பசிக்குதுன்னு
செஞ்சு
எதிர்பார்க்க.
வந்தாங்க, நம்ம ஒண்ணும் இல்லை, பசிக்குதுன்னு வந்துட்டாங்க, ஒரு சாப்பாடு வாங்கி தரோம், எனக்கு கரிசோரே வேணுங்க.
அதை நம்ம யோசனை பண்ணக்கூடாது.
அந்த ரத்த கணக்கு படத்தை கூட கேட்பாங்க, இதெல்லாம் சொல்லுவான். ஆஹ் சாமி போறது போறீங்க, எனக்கு கரிசோரா போடுங்கிறான். அவன் ஆசை கரிசோறு, ஐயோ நான் இதுல நம்ம கரிசோறு பண்ண அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவன் பசி கேட்கறான், வாங்கி போட்டு, நமக்கு என்ன பசி, நாம சாப்பிடக்கூடாது, நாம ஒழுங்கா இருக்கணும், அவ்வளவுதான். அது போறது தப்பே கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுமே வந்து நம்ம அதுதான் சொன்னாங்க, அடுத்தவங்க மனசு அறிஞ்சு செய்யுங்க. நம்ம செய்யறதுல அவங்க மனசு ஏத்துக்குதா, சந்தோஷப்படுறாங்களா, நம்ம நல்லது. அதான் நம்ம துக்கத்தை அவங்க மேல காட்டக்கூடாது. அடுத்த துக்கம் நாம காட்ட தாங்கிக்கலாம், நமக்கு ஒண்ணு பிரச்சனை, நம்ம கர்ம கழித்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் நம்மளை கஷ்டப்படுத்தி பாக்குறாங்கனாவே நம்மளோட கர்மம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால அதை பத்தி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன சின்ன விஷயம் தான் புரிஞ்சுக்கிட்டா போதுமா, புரிய மாட்டேங்குது. ஐயா சொன்னதா எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும், ஞாபகப்படுத்துற மாதிரி ஐயா ஞாபகப்படுத்துறேன், அவ்வளவுதான்.
Audio Jungle.